வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா கீமோதெரப்பி. கீமோதெரப்பினா என்ன? இது நிறைய பேர் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கலாம். கீமோதெரப்பி, Radiotherapy அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க. இது ஜென்ரலாக கேன்சருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு one of the treatment. So chemo அப்படின்னா கெமிக்கல், தெரப்பி அப்படின்னா ட்ரீட்மெண்ட். ஸோ கேன்சருக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரை மருந்துகள் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங், ரொம்ப சிம்பிளாக சொன்னால். ஓகே, கேன்சர்னால் என்ன? நம்ம இதில் வீடியோவில் சொல்லியிருப்போம். கேன்சர்னால் அதிவேகமாக நார்மலாக வளரக்கூடிய செல்கள் வேகமாக தன்னிச்சையாக கண்ட்ரோல் இல்லாமல் வளர்றது தான் கேன்சர் செல். அதில் சில மியூட்டேஷன்ஸ் நடந்து வர்றது. ஸோ தன்னிச்சையாக வேகமாக அதிகமாக கண்ட்ரோல் இல்லாமல் வளர செல்ஸை ட்ரீட் பண்ணுறது தான் இந்த கீமோதெரப்பி. அது வந்து மாத்திரையாக இருக்கலாம், இன்ஜெக்ஷனாக இருக்கலாம், இது மாதிரி எதை வேணால் இருக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் அது ரத்தத்துக்குள்ளே போய், அது இன்ஜெக்ஷன் கொடுத்தா ரத்தத்தில் போகும், மாத்திரை சாப்பிட்டாலும் வயிற்று மூலமாக ரத்தத்தில் போய், ரத்தத்து மூலமாக போய் இந்த அதிவேகமாக கண்ட்ரோல் இல்லாமல் வேலை வளரக்கூடிய செல்களை அழிக்கிறது தான் இந்த கீமோதெரப்பி. இது ஜென்ரலாக ஒரே மருந்து தான் எல்லா கேன்சருக்குமான கிடையவே கிடையாது. ஒவ்வொரு கேன்சருக்கும் இப்போது பிரெஸ்டில் ஒரு கேன்சர்னால் அதுக்கு சில மாத்திரை மருந்துகள், இப்போது கால் ரத்தத்தில் கேன்சர் வருதுன்னா அதுக்கு வேறு மருந்துகள், இதை மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஜென்ரலாக உள்ளது. இதை ஏன் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்கள் முதல்ல பரவுறது பக்கத்தில் அரிச்சிக்கிட்டே பக்கத்தில் பக்கத்தில் போகலாம். ரெண்டாவது லிம்ஃப் நோடுமாங்க, அது மூலமாக போகலாம். இல்லைன்னா ரத்தம் மூலமாக பரவி மற்ற தூரத்துக்கெலாம் போகிறது. ஸோ இந்த கீமோதெரப்பியை கொடுக்குறதே மெயின் வந்து ரத்தம் மூலமாக பரவுற கேன்சர் செல்களை அழிக்கிறது தான். வேறு எங்கேயும் பரவாமல் தடுக்கிறது ஒரு மெயின் பார்ட்டு. இல்லை ட்ரீட்மெண்ட்டை கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்டாகவே இதை கொடுக்கலாம், இல்லை திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு கொடுக்கலாம், இல்லை சிலருக்கு ஆப்ரேட் பண்ண முடியாது, இல்லை ரொம்ப ஸ்டேஜ் அட்வான்ஸ்டாக இருக்குது எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கும்போது பேலியேட்டிவ், பேலியேட்டிவ்னா சிம்டமேட்டிக்காக அந்த ப்ராப்ளத்துக்கு இது கொடுக்கலாம். இதுதான் அந்த கீமோதெரப்பிங்கிறது. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒரே கேன்சராக இருக்கும். இப்போ பிரெஸ்ட் கேன்சர்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறு மாதிரி இருக்கலாம். இப்போ சிலருக்கு வயசு கம்மியாக இருக்கலாம், சிலருக்கு வயசு கூட இருக்கலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த கீமோதெரப்பி எழுபது வயசுக்கு மேலே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது வச்சுருப்பாங்க. பட் அது இண்டிவிஜுவலை பொறுத்து மாறுபடலாம். இப்போ சிலர் வெயிட் ஜாஸ்தியாக இருப்பாங்க, சிலருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்தந்த மருந்து கொடுக்க முடியாது அப்படிங்கும் பொழுது அந்த கீமோதெரப்பிலே ஃபஸ்ட் லைன் ஒரு ஒரு ட்ரக் இருக்குது, அடுத்து செகண்ட் லைன், அடுத்து தேர்ட் லைன். இப்போ இந்த மருந்து கொடுக்க முடியாது, இல்லை வேலை செய்யலை அப்படின்னா செகண்ட் லைன், இந்த செகண்ட் லைனும் வேலை செய்யலை முடியலாம் தேர்ட் லைன், இதை மாதிரி இது மாறுபடலாம். இது ஜென்ரலாக சைக்கிள்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஒரு ஆறு சைக்கிள் இருபத்தோரு நாளைக்கு ஒரு நாள். அது வந்து அந்த கேன்சருக்குன்னு மெடிக்கல் டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க டிசைட் பண்ணுவாங்க. எப்படி டிசைட் பண்ணுவாங்க? பேஷண்ட்டு, அவங்க ஏஜ், அவங்க வெயிட்டு, அவங்க மெடிக்கல் கண்டிஷன்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம். ப்ளஸ் கேன்சர் என்ன கேன்சர், செல் ஆஃப் ஆரிஜின், எந்த செல்லுலேருந்து வருது, என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன கிரேடில் இருக்குது, இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு இந்த மாத்திரை ஒத்துக்கும் ஒத்துக்காது, நல்லது கெட்டது பார்த்து அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த மருந்துகளை கொடுப்பாங்க. இது வந்து சில கேன்சர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில இது டே கேர், காலையில் வந்து ஈவினிங் போகிற மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இது ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இது வந்து ஒரு இப்போ ஒரு பாக்டீரியா வந்து நம்ம உடம்புல என்ன சொன்னால் அது ஒரு உயிர், பாக்டீரியாங்கிறது ஒரு உயிர், அதை அழிக்கிறதுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் கீமோதெரப்பி தான் அதுவும். பட் இது வந்து கீமோதெரப்பிங்கிறது அதிவேகமாக கண்ட்ரோல் இல்லாமல் தன்னிச்சையாக வளரக்கூடிய கேன்சர் செல்களை அழிக்கிறது தான் இந்த கீமோதெரப்பி. இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா targeted chemotherapy, targeted drug therapy அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு கேன்சருக்கும் சில பர்டிகுலராக ஒரு சில ஒரு பெக்யூலியராக ஒரு சில விஷயங்கள் இருக்கும். சில புரோட்டீன் இருக்கும், இல்லை சில மியூட்டேஷன்ஸ் இருக்கும். அதை டார்கெட் பண்ணி கொடுக்குற மருந்துகளுக்கு பேர் தான் targeted chemotherapy. So monoclonal antibody அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு வகையாக வந்து. ஸோ கீமோதெரப்பியில் நிறைய வகைகள் இருந்தாலும் சரி, இந்த கீமோதெரப்பி கொடுக்குறனால இந்த கீமோதெரப்பி பார்த்தீங்கன்னா வெறும் கேன்சர் செல்லை மட்டும் அழிக்காது, அது நல்ல செல்களையும் அழிக்கலாம். அப்போ என்ன ஆகலாம், கொஞ்சம் வெயிட் குறையலாம், முடி கொட்டலாம், நாசியா, வாமிட்டிங், ஒரு ஒரு வாமிட்டிங் இல்லை வெயிட் குறையிறது, இதெல்லாம் கூட நடக்கலாம். பட் இது எல்லாமே டெம்பரரி. பட் ஜென்ரலாக அது முடிஞ்ச பிறகு மோஸ்ட்லி அவங்க ரெக்கவர் பேக் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இந்த க நிறைய பேர் இந்த கீமோதெரப்பி கொடுக்கும்பொழுது வீட்டில் மற்றவங்கள தொடக்கூடாது, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. கேன்சரும் அதேமாதிரி தொட்டவொன்னே பரவக்கூடியதும் கிடையாது. ஸோ அதனால் கீமோதெரப்பி கொடுக்குறேன். பட் சில மருந்துகள் சில விஷயங்கள் இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில டாக்டர்ஸ் சில அட்வைஸ் கொடுப்பாங்க. அப்படி எதுவும் இருந்ததுன்னா அதையும் நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ கீமோதெரப்பி பயப்படக்கூடியது கிடையாது, அது ஒரு உயிர் காக்கிறது. அது வந்து இன்ஜெக்ஷனாக இருக்கலாம், மாத்திரையாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வயசு, அவங்க கேன்சர், அவங்களோட உடல் பிரச்சனைகளை பொறுத்து அது மாறலாம். நாட்கள் மாறுபடலாம், டோஸ் மாறுபடும். வணக்கம்.